எங்கள் ஊரில் ஒரு அய்யனார் கோவில் ஒன்று இருந்துச்சுங்க. அந்த அய்யனார் கோவிலோட பேர் கருத்தமடை அய்யனார் கோவில். இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் போகும்போது ரைட்டில் நதிப்பாலம் அப்படிங்கிற ஒரு பிளேஸ் வந்து பிரியும். அது பார்த்தீங்க அப்படின்னா நேராக தேவிப்பட்டணம் ரோடு இருக்கு இல்லையா, அதை வந்து கனெக்ட் பண்ணும். அதில் அது அது வழியாகவே புதுக்கோட்டை, தஞ்சாவூர் அப்படி போகலாம். அந்த வழியில் இங்கேருந்து போகும்போது லெஃப்ட் சைடில் பார்த்தோம் அப்படின்னா கருத்தமடை அய்யனார் கோவில் அப்படின்னு ஒரு கோவில் இருந்தது. அதை பற்றி விசாரிக்கும் போது அங்கே உள்ள ஊர் மக்கள் பயங்கரமான ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வரலாறு சம்மந்தமாக விசாரிக்கும் போது தான் அது வேறு, இவங்க சொல்கிறது வேறு அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு சில தகவல் வந்து கிடச்சிச்சு. அந்த தகவலை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இதை பற்றி தான் இந்த காணொலி முழுக்கவே நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வணக்கம் நண்பா, என்னோட பேர் கலீஸ். வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கருத்தமடை அய்யனார் கோவில். இந்த அய்யனார் கோவிலில் வச்சு ஒரு வீடியோ நம்ம பதிவு பண்ணி போட்டிருக்கோம். அந்த வீடியோ அந்த அய்யனார் சாமியை பற்றினது கிடையாது. அங்கே வந்து ஒருத்தவங்களை, அதாவது ஒரு பழமையான பழங்காலத்து ஒரு வாசிப்பு முறையை பற்றி, இசைக்கருவிகளை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதை யாராச்சும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், ஐ கார்டு லிங்க் கொடுக்குறேன். அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். என்னோடய வாய்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு மாதிரியாக தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா எனக்கு தொண்டை கட்டிக்கிச்சு. ஸோ இந்த ஐயனாரை பற்றின வரலாற்று கதைகளை அந்த ஊர் மக்கள்கிட்ட விசாரித்தோம் அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கதைகளை வந்து சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நான் ஐயனார் அப்படின்னா யார் அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் நான் படிச்சிருப்பேன்ல, இல்லை அவரை பற்றி தேடி இருப்பேன்ல, அந்த கதையை சொல்கிறேன். ஸோ ஐயனாரில் ரெண்டு வகையான ஐயனார் வந்து இருக்காங்க. ஒருத்தவங்க சாஸ்தா வடிவம். ஸோ அவங்கள பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம். ஸோ இல்லை அப்படின்னாலும் புதுசாக அதை பற்றி ஒரு சில ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். அதை பற்றின வீடியோ வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், சாரி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதை பற்றி வீடியோ போடுவோம். ரெண்டாவது இன்னொரு ஐயனார் காவல்கார ஐயனார். ஸோ இவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஊரையோ இல்லது ஒரு குழுவையோ பாதுகாக்கக்கூடியவர் தான் அந்த ஐயனார். இந்த ஐயனாரோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டத்திலேயே இந்த ஐயனாரை வந்து அவங்க ஊரில் ஒருத்தர் வந்து அந்த மந்தையை பாதுகாத்த ஒருத்தவரை சாமியாக வழிபடுவாங்க. ஸோ அவங்க தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா முனிய சாமியாவோ கருப்பண சாமியாவோ இல்லை ஐயனாராவோ மாறி அந்த ஊரை வந்து பாதுகாப்பாங்க. இன்னும் ஒரு சில கதைகள் வந்து இருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த ஐயனார் வந்து வேற இடத்துல இருந்து வந்தவர், அப்புறம் இலங்கையில இருந்து வந்தவர், இந்த மாதிரியான கதைகள் இருக்கு. இதே மாதிரி தான் ஊருக்காரவங்கள்ட்ட நம்ம விசாரிக்கும் போது இந்த ஐயனார் ஒரு திருடனை துரத்திக்கிட்டு வந்திருக்காரு. இந்த இடத்துல வச்சு அவரை பிடிச்சிட்டாரு. ஸோ பிடிச்சி இந்த இடத்துல நீதி வழங்கினால இந்த ஐயனாரை பார்த்தா அந்த ஊர் மக்கள், நீங்க இங்கே இருந்து எங்க ஊரை காவல்காரங்க, நாங்க உங்களுக்கு வேண்டியதை செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே காவலுக்கு இருக்க வச்சதா ஒரு சிலவங்க வந்து சொல்றாங்க. ஒரு சிலவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் வந்து ஸ்ரீலங்காவில இருந்து அப்பவே சாமியா வந்தாரு, எங்க ஊரை இவர் தான் காவ காக்குறாரு, இவர் நைட்டு வேட்டைக்கெல்லாம் போவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இது வந்து அந்த காலத்து மக்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கதைகளை வந்து சொல்லுவாங்க. ஸோ இதை நம்ம வரலாறு ரீதியாக விசாரிக்கும் போது தான் அங்கே ஒரு ஆச்சரியமான விஷயங்கள், ஆச்சரியமான உண்மை தகவல் நம்மளுக்கு கிடைக்க வந்துச்சு. ஸோ அந்த பிளேஸ் நதிப்பாலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா அழகன் குளம் அப்படிங்கிற ஒரு பிளேஸ் வந்து இருக்கு. இந்த அழகன் குளத்தை பற்றி தெரியாதவங்களுக்கு நான் சொல்றேன், இது ஒரு அகழ்வாராய்ச்சி பண்ண ஒரு இடம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வரையிலும் என்ன இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி அந்த அகழ்வாராய்ச்சியில் வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றின வீடியோ வேணும்னாலும் கண்டிப்பாக கேளுங்க, நம்ம வீடியோ போட்டுடலாம். பொதுவாக ஒரு அகழ்வாராய்ச்சி பண்ணுறாங்க அப்படின்னா எந்த இடத்துல தெரியுமா பண்ணுவாங்க? ஆற்றங்கரையில் தான் பண்ணுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் உள்ள நம்ம மக்கள் ஆற்றங்கரை நாகரிகத்தை வந்து ரொம்பவுமே பழக்கப்படுத்தி அந்த இடத்துல தான் அவங்க வந்து வாழ்ந்தாங்க. அப்படிங்கிறனால அந்த ஆற்றங்கரை பக்கத்தில் நம்ம ஏதாச்சும் ரிசர்ச் பண்ணோம் அப்படின்னா நம்ம பழங்கால மக்களை பற்றின தகவல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கே ரிசர்ச் பண்ணாங்க. இதை வச்சு பார்க்கும்பொழுது அங்கே ஒரு ஆறு இருந்திருக்கு. ஸோ ஆறு இருக்குது அப்படின்னா அதை சுற்றின விவசாய நிலங்கள் இருக்கும். விவசாய நிலம் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆற்றுக்கு கண்டிப்பாக பாதுகாக்கக்கூடிய மடைகள் வந்து இருந்திருக்கும். ஸோ மடைகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு ஆற்றுல அதிகப்படியான தண்ணீர் பிடிக்குது அப்படின்னா அந்த தண்ணீர் ரொம்ப மிதமிஞ்சி ஊரை அழிக்க வரும்போதோ இல்லை ரொம்ப மிதமிஞ்சி வெளியே போகும்போதோ ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த மறைய மடையை வந்து திறந்து விடுவாங்க. அப்படி திறந்து விடும்போது அது அதிகப்படியான தண்ணீர் வந்து வெளியேற்றப்படும். இல்லை அப்படின்னா குறிப்பிட்ட தண்ணி தான் இருந்துச்சு, இதை வந்து சரிசமமாக பிரித்து கொடுக்கணும் அப்படின்னாலும் அந்த மடையை கண்ட்ரோல் பண்ணி தான் அதை வந்து சரிசமமாக பிரித்து கொடுக்க முடியும். ஏன்னா அதை திறந்து விட்டால் தான் வெளியே வந்து தண்ணீர் போதுமான அளவு நம்ம போக வைக்க முடியும். ஸோ இதுக்கு தான் இந்த மடை வந்து பயன்படும். இந்த மடைக்கும் இப்போ நான் சொல்லக்கூடிய ஐயனாருக்கும் என்ன கனெக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. என்னன்னா பொதுவாக அந்த மடை இருக்குல்ல, மடையை இன்னைக்கு பார்க்குற நீங்கள் எப்படி பார்க்குறீங்க தெரியல, ஏன்னா ஏகப்பட்ட மிஷினரிஸ் இருக்குது, அது மூலியமாக இந்த மடையை வந்து திறப்பாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி திறந்தாங்க? மனிதர் தண்ணிக்குள்ளே போய் அப்படி தான் திறக்க முடியும். அதை திறக்கிறது இன்னைக்கு மாதிரி எளிது கிடையாது. தன்னோட உயிரே போகும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை போய் வந்து திறப்பாங்க. அந்த காலகட்டத்தில் அதை திறக்க போகிறாங்கல்ல அந்த மனிதரை எப்படி அனுப்புவாங்கன்னா, ஒரு ராஜாவே அவங்க குடும்பத்திற்கு வேண்டிய பொருளுதவியவும் நிதியையும் கொடுத்து அந்த ஆளை வந்து அனுப்பி வைப்பாங்களாம். ஏன்னா இவர் போனவர் உயிரோட வருவாரா இல்லையா அப்படிங்கிறது தெரியாத அளவுக்கு அவர் செய்யக்கூடிய வேலை இருந்திருக்கு. இப்படியாப்பட்ட ஒருத்தர், அதாவது ஒரு இயற்கை சீற்றத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுல இருந்து ஒரு ஊரையே ஒரு நாட்டையே காக்கக்கூடிய இவருக்கு அப்போ என்ன மாதிரியான மரியாதைகள் வந்து செய்வாங்க. ஸோ அதுவும் அப்படித்தான் இந்த மடையை திறக்க போறவருக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியோ இல்லை ரெண்டு நாளைக்கு முன்னாடியோ என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய விழா எடுத்து அவரை வந்து கௌரவப்படுத்தி அவருக்கு வேண்டியதை செஞ்சு கொடுத்து தான் மடையை திறக்கவே அனுப்புவாங்களாம். ஸோ இப்படின்னா நம்ம தமிழர்கள் அந்த காலகட்டத்தில் வந்து வாழ்ந்திருக்காங்க. ஸோ அவங்கள என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த மடைக்குள்ள திறக்க அனுப்பிச்சி வச்சிருவாங்க. உள்ளே போயிட்டு அதை திறக்கும் போது எவ்வளோ ஃபோர்ஸாக இருக்கும் தண்ணி, அந்த ஃபோர்ஸ் அந்த ஓட்டை வெளியே அவங்கள இழுத்துட்டு போச்சு அப்படின்னா நீருக்குள்ள மூழ்கி இறந்து போயிடுவாங்க. ஒரு சில பேர் பொழைச்சவங்களும் இருக்காங்க. ஆனால் அது தொண்ணூத்தொம்போதில் ஒரு பெர்சன்டேஜ் மட்டும்தான் பாசிபிலிட்டி, மற்றபடி பிழைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ அப்படியாப்பட்டவங்களை அப்படி அனுப்புகிறாங்க அப்படின்னா ஒரு ஊரையே வந்து காப்பாற்றக்கூடிய ஒருத்தரை அவங்க வந்து இறந்து போயிட்டாங்கன்னா அந்த அந்த ஆளை வந்து எப்படி கொண்டாடுவாங்க நம்ம தமிழர்கள்? நம்ம தமிழர்களுடைய நாகரிகத்தை பற்றி தெரியும். ஒரு குடும்பத்தை ஒரு குடும்பத்தை காப்பாற்றக்கூடியவங்களை எப்படி நடுகள் எழுப்பி வழிபடுவாங்களோ அதே மாதிரி தான் ஒரு குடும்பத்தை காப்பாற்ற தன் உயிரையே நீத்தவங்களை நடுகள் எழுப்பி வழிபட்டிருக்காங்க. அவருக்கு பேர் ஐயனாரோ வேற எதுவோ இருந்திருக்கு. ஸோ அது அந்த இடத்துல ஐயனார் அப்படின்னு வச்சுட்டாங்க. பொதுவாக அவங்கள வந்து மடையர்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மடையர் மடையர் அப்படின்னு சொல்லி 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 அவருக்கு அந்த இடத்துல குதிரையோ ஏதோ ஒரு வாகனத்தை வச்சுட்டாங்க. ஸோ அதனால வந்து குதிரையை பார்த்தாலே நம்மளுக்கு இது மேலே இருந்தால் ஐயனார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மடைக்கு பேர் கருத்த மடை அப்படின்னு இருந்திருக்கலாம். ஸோ அதனால இதையெல்லாம் கனெக்ட் பண்ணி கருத்த மடை ஐயனார் அப்படிங்கிற பேரை அவருக்கு வச்சு அந்த இடத்துல நடுகள் எழுப்பி வழிபட்டிருக்காங்க. ஸோ இதுதான் வரலாற்று உண்மை. ஸோ அப்படி வழிபட்டு காலப்போக்கில் இந்த மாதிரி ஏகப்பட்ட புனைவு கதைகள் ஏற்ப ஸோ இதுதாங்க நம்ம பார்த்த இந்த கருத்தமடை ஐயனார் கோவிலுடைய உண்மையான வரலாறு. ஸோ இதில் யாருக்காச்சும் டவுட் இருந்தாலும் சரி, நான் சொன்னது தப்பு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் சரி, கமெண்ட் பாக்ஸில் தாராளமாக என்கிட்ட வந்து சொல்லலாம். ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். நன்றி.